Poovan Media நண்பர்களுக்கு எல்லாம் இனிமையான வணக்கம். இன்றைய தினம் வந்து நாங்கள் முக்கியமான ஒரு விஷயத்தோடு தான் இன்றைய தினம் வந்திருக்கிறோம். குறிப்பாக இந்த செம்மணி சிந்துபாத்தி மயானத்துல வந்து அகழ்வு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பான ஒரு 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 சர்ச்சை என்று சொல்லலாம், அல்லது ஒரு நல்ல விஷயம், ஒரு கலகம் நல்லதுல முடிஞ்சு கூட நாங்கள் இதை சொல்லிக் கொள்ளலாம். அது சம்பந்தமாக தான் நாங்கள் கதைக்க போறோம். இன்றைய தினம் வலம்புரி பத்திரிகையில ஒரு செய்தி வந்திருந்தது. அந்த செய்தியில வந்து கலாநிதி ஆறு திருமுருகன், உங்கள் எல்லாருக்குமே அநேகமா தெரிஞ்சிருக்கும். ஆறு திருமுருகன் என்ற ஒரு சமய சொற்பொழிவாளர், நிறைய சமூக சேவைகள் செய்கிறவர், சமய ரீதியான சமூக சேவைகள், சமூகத்துக்கான சேவைகள் நிறைய செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு பெரிய ஒரு மதிக்கத்தக்க ஒரு மனிதர். அவர் வந்து செம்மணி சம்பந்தமாக ஒரு விஷயத்தை வலம்புரி பத்திரிகையில சொல்லியிருக்கிறார். இந்த செம்மணி சிந்துபாத்தி மயானத்துல இருக்கிற எலும்பு கூடுகளை பார்க்கல மனம் பதபதைக்குது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இறையருள் துணை வந்து தர்மம் தலை காக்கும் என்பது மாதிரியான செய்தியாக அது அமைந்திருந்தது. அதை பார்க்கல உண்மையிலே எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியா இருந்தது. காரணம், இந்த அணையா விளக்கு போராட்டம் இடம்பெற்று ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிட்டுது. அதுக்கு பிறகு நிறைய போராட்டங்கள், தொடர்ச்சியாக நிறைய பிரச்சனைகளை மக்கள் மத்தியில மிக கனத்த இதயத்தோட கடந்து கொண்டு வந்து நாங்கள் அந்த செம்மணி கால பகுதியில முதல் முறையா ஒரு சமய தலைவர் இதை வந்து இதுக்கு சர்வதேச விசாரணை தேவை, சர்வதேச நீதி தேவை என்று சொல்லி இருக்கிறது வந்து முதல் முறையாகன்றது இல்லை, இந்த சமய தலைவர் முதல் முறையாக இதை பற்றி கதைச்சிருக்கிறார் என்று எங்கட கண்ணுக்கு படுகுது. அவருடைய ஃபேஸ்புக்கில் நாங்கள் அவரை தொடர்ந்தாங்கள், அவருடைய பத்திரிகை செய்திகள் இதை பற்றி பெருசாக வரையில. ஆனால் இன்றைய தினம் இது சம்பந்தமாக அவர் வாய் திறந்திருக்கிறது ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. காரணம் வந்து இந்த எங்கட சமயத்தை பொறுத்தவரை, எங்கட சமயம்ன்றதை விட தமிழர்களுடைய சமயங்கள் இருக்குதானே, இந்து சமயம், சைவ சமயம் என்றார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இதுல எல்லாருமே வந்து இந்த சமயத்தையும் அரசியலையும் வேற வேற இதுல வச்சிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் கூட பாதிரியார்கள் போன்றவர்கள் எங்களுடைய சமூக போராட்டங்கள் அதிக பங்களிப்பு வகித்தாலும் இந்த சைவ சமயம் அல்ல இந்து சமயத்துல வந்து ஒரு ஒரு ஆன்மீகம் என்ற ஒரு போர்வையில எங்களுடைய தமிழ் தேசிய அரசியலை கொஞ்சம் வெளியில வச்சு பார்க்கிற ஒரு கண்ணோட்டம் தான் காணப்படுகிறது. அது நல்லூர் ஆலயத்துல வந்து போராட்டங்கள் செய்ய வேண்டாம் என தடை செய்ததுல இருந்து நாங்கள் அதை ஆரம்பிக்கலாம். அப்படி பல சந்தர்ப்பங்கள்ல இந்த அரசியல் அல்லது இந்த தமிழ் தேசியம் சொல்லிக்கல ஆன்மீகத்துக்குள்ளே இது என்ற மாதிரியான ஒரு பார்வை பெரும்பாலான சமய தலைவர்களிடம் இருக்கிறது. மக்கள் மத்தியிலுமே அப்படி இருக்குது. ஏன் சேவை இல்லாம சமயத்துக்குள்ள கொண்டு வந்து நாங்கள் அரசியலை கலப்பான்ன்ற ஒரு இருக்கு. ஆனா எங்கட அரசியல்ன்றது வந்து ஒரு வாழ்வியல் சார்ந்த பிரச்சனை தான். இப்ப எங்கட அரசியல், எங்கட மக்கள் போராட்டம்ன்றது வெறுமனவே இந்த பாராளுமன்ற தேர்தலுக்காகவோ அல்லது தேர்தல் அரசியலுக்காகவோ போராடும் போராட்டங்கள் இல்லை. இப்ப செம்மணி புதைகுழி சம்பந்தமான அரசியல் போராட்டம் என்றது ஒரு வாழ்வியல் போராட்டம் தான். ஏற்கனவே வாழ்ந்து மடிந்த கொஞ்சம் பேர் தங்களுடைய உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். ஏன் தியாகம் செய்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கே தெரியவில்லை. அப்ப இதை நாங்கள் கேள்வி கேட்க வேண்டும் என்றது சமய சமூக அடையாளங்களை கலைந்து எல்லாருமே கேட்க வேண்டும். மத இன எல்லா அடையாளங்களையும் கலந்து சில அநீதிக்காக நாங்கள் குரல் கொடுக்க வேண்டும். முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்றது இனப்படுகொலை என்றால் அதை வந்து ஒரு பௌத்தர்கள் கூட அதை பற்றி கரிசனை கொள்ளணும்ன்றதான் எங்களுடைய போராட்டத்தின் இன்றைய வடிவமாக காணப்படுகிறது. இதுல இந்த ஆலயங்களின் வகிவாகம், மதங்களுடைய வகிவாகம், குறிப்பாக நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய சைவ சமயம் இந்து சமயத்தினுடைய வகிவாகம் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் குறைவா இருக்குதோன்ற தோன்றுகின்ற நேரத்துல ஆறு திருமுருகன் ஐயா மாதிரியான ஒரு மிகப்பெரிய சமய சொற்பொழிவாளர் இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறது வந்து பெரிதும் வரவேற்கத்தக்க விஷயமாக தான் காணப்படுகிறது. இது வலம்புரியில வந்த செய்தி. அப்படியே நாங்கள் இதை விட்டுட்டு நேற்றைய தினம் முகநூல்ல பிரபல ஊடகவியலாளர் ஜெரா தம்பி வந்து ஒரு செய்தி ஒன்றை பகிர்ந்திருந்தார். ஜெரா தம்பியை பொறுத்த வரைக்கும் இந்த மக்கள் செயல் அமைப்பின் மூலமாக அதனுடைய ஒரு அங்கத்தவராக இருந்து இந்த அணையா விளக்கு போராட்டத்துல மிக மும்முரமாக இருந்தவர்களில் முக்கியமானவர் ஜெரா தம்பி, ஒரு பிரபலமான ஊடகவியலாளர். அவர் வந்து தன்னுடைய பதிவுல போட்டிருந்தார், இந்த செம்மணி அந்த புதகுழி அல்லது அணையா விளக்கு போராட்டம் இடம்பெற்ற இடங்கள்ல ஒரு சிவாலயம் ஒன்று இருந்தது. உங்களை எல்லாருக்குமே தெரியும், யாழ்ப்பாண வாயிலுக்கு அருகாமையில ஒரு சிவாலயம் ஒன்று இருக்கு. சிவாலயம்ன்றதை விட அது ஒரு சிவலிங்கம் வைக்கப்பட்டிருக்கிறது. அதுல வந்து இப்ப கற்கள் எல்லாம் போட்டு ஒரு பெரிய மடாலயம் மாதிரி ஒன்று அமைக்க போயினம் என்பது தொடர்பாக அந்த செய்தி அமைஞ்சிருந்தது. அதனுடைய தாக்கத்தை பற்றி ஜெரா அவர்கள் அழகாக குறிப்பிட்டிருந்தார். அந்த தாக்கத்தை பொறுத்த வரைக்கும் அந்த செம்மணி என்றது வந்து படுகொலைக்கான இடம், அது நீதி கிடைக்க வேண்டிய இடம் என்றது ஒன்று. அது எல்லாத்தையும் தாண்டி செம்மணி அந்த நிலத்தரவை என்றது வந்து ஒரு லகூன் ஏரியா அல்லது ஒரு வெட்லேண்ட், சதுப்பு நிலமாக காணப்படுகிறது. ஒட்டுமொத்த யாழ்ப்பாண தீபகற்பத்தினுடைய வெள்ள சமப்படுத்தல்களை வந்து அந்த அந்த லகூன் தான் பார்த்து கொண்டிருக்குது. யாழ்ப்பாணம் மாதிரியான ஒரு சின்ன மூன்று பக்கமும் கடலால் சூழப்பட்ட ஒரு பெனிசுலாவை வந்து வெள்ளங்கள் வர்ற நேரங்கள்ல அனர்த்தங்கள்ல இருந்து காப்பாத்துறதுக்கான நீண்ட சதுப்பு நிலம் அது வந்து கிட்டத்தட்ட அப்படி வல்வெட்டித்துறை வரைக்கும் அதுக்கான தொடுசல்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. நீங்கள் கூகுள் மேப்ல பாத்தீங்கன்னா அது தெரியும். அப்ப அந்த இடத்தினுடைய சூழலியல் முக்கியத்துவம் தொடர்பாகவும் ஜெரா அவர்கள் தெரிவித்திருந்தார். அந்த இடத்துல சம்பந்தம் இல்லாமல் கற்கள் போடப்பட்டு, பெரிய பெரிய கற்கள் போடப்பட்டு ஏதோ சிவாலயம் அமைக்க போகின்றார்கள் அல்லது மடாலயம் ஒன்று அமைக்க போகிறார்கள் என்பது தொடர்பாக அந்த செய்தி தொடர்ந்து. செம்மணியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிரச்சனை. ஒன்று வந்து இந்த மனித புதைகுழிகள் இருக்கிற இடத்துல வந்து ஒரு ஆலயம் அமைப்பதற்கான கட்டுமானம் தேவையா, இன்னும் அது முடியல என்ற ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாவது, சூழல் ரீதியா மிக முக்கியமான இடமாக இருக்கக்கூடிய இந்த இடத்துல ஒரு வெட்லேண்ட்ல வந்து இதுகளை செய்வதற்கான அனுமதியை யார் கொடுத்தார்கள் என்ற ஒரு கேள்வி இருக்குது. இப்ப இந்த இடத்துலதான் அந்த அந்த பதிவுன்ற கொமெண்ட்ஸ்களை நாங்கள் வாசிக்கல வந்து ஆறு திருமுருகன் ஐயா இதுக்குள்ள சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு தகவல் எங்களுக்கு கிடைச்சிருந்தது. அப்ப ஆறு திருமுருகன் ஐயாவினுடைய கொமெண்ட்டும் அதுல இருந்தது. அவர் தான் அதை குறிப்பிட்டிருந்தார். அந்த சிவாலயம் அமைப்பதற்கான பணி தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான செய்தியாக தான் அதுல அவர் கொமெண்ட் அடிச்சிருந்தார். பேப்பர்ல இப்படி இருந்தது, ஃபேஸ்புக்ல இப்படியான கொமெண்ட் அவர்ல இருந்து வந்திருந்தது. அது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா ஜெராவினுடைய பதிவுக்கு அவர் ஒரு அழகான பதில அவர் கொடுத்திருந்தார். அந்த பணியை வந்து நாங்கள் இடைநிறுத்துறோம். இப்ப பணியை இடைநிறுத்துறதுன்றது சரி, ஆனா அந்த பணி தேவைதானா இல்லையான்ற ஒரு கேள்வி இங்க எழும்புது. இப்ப அது அவர்கள் சொல்லப்படுற நியாயம், அந்த இடத்துல ஒரு சிவாலயம் இருக்கிறது, அதுல சங்கிலிய மன்னனுடைய அரண்மனை கட்டப்பட போகின்றதாக சொல்லப்படுகிறது. அதற்கான அனுமதியினை பிரதேச சபை, கச்சேரி, ஆளுநர், கபினட் வரைக்கும் போய் அந்த அனுமதி கிடைக்கப்பட்டிருக்கிறது என்றும் சொல்லப்படுறது ஆச்சரியமா இருந்தது. ஒரு கபினட்டினுடைய, அதாவது அமைச்சரவையினுடைய அனுமதியோடு அங்கே ஒரு கட்டடம் கட்டப்பட போகின்றது என்று சொல்லிக்கல. நாளைக்கு அவர்கள் சொல்லப்படுற காரியம், செம்மணி வந்து எங்களுடைய சிவபூமி, அப்ப அதுல சிவ அடையாளம் ஒன்று இருந்தால் அது எங்களுக்கு தானே நல்லது என்ற ஒரு நியாயமான கருத்து அங்கே இருக்கிறது. நாளைக்கு கேபினட்டினுடைய அனுமதியோடு, அமைச்சரவையினுடைய அனுமதியோடு ஒரு பௌத்த கோயில் அதில் கட்டப்பட்டு விட்டால், அதே இடத்துக்கு பக்கத்துல ஒரு பௌத்த கோயில் கட்டப்பட்டு விட்டால் அதே நியாயம்தான் அவர்களுக்கும் இருக்கும். அப்ப சிவன் கோயில் சிவ ஆலயத்தை இதுல வச்சிருக்கிறதா, அதுல கட்டுறதா, அல்லது பௌத்த கோயிலையும் அனுமதிக்கிறதா, அல்லது சிவாலயம் கட்டப்படாத இடத்துல அமைச்சர் அனுமதி கொடுத்து ஒரு பௌத்த கோயில் கட்டப்பட்டா என்ன செய்யறதுன்றதான பல குழப்பங்கள் மக்கள் மத்தியில இப்ப வரப்போகுது இந்த பிரச்சனை சம்பந்தமா. ஆனா அந்த இடத்துல இந்த கட்டடங்களும் கட்ட முடியாது. அது ஒரு சதுப்பு நிலம், இயற்கை சமநிலையை பாதிக்க போகின்ற இடம். அதுல இந்த அனுமதி எவ்வாறு வழங்கப்பட்டது என்று ஒரு சிலர் வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இதற்கான அனுமதி எவ்வாறு அமைச்சரவை வழங்கினது என்ற ஒரு பெரிய கேள்வி அங்க இருக்கிறது. ஒரு சதுப்பு நிலத்துல ஒரு கட்டடம் கட்டுறதுக்கான அனுமதியை யார் வழங்கினார்கள் என்று. இப்ப இங்க வந்து நிறைய குழப்பங்கள் இங்க எங்கள் மத்தியில, மக்கள் மத்தியில காணப்படுகிறது. குறிப்பா ஆறு திருமுருகன் ஐயா அவர்களுடைய அந்த கருத்து, அவர் தன்னுடைய முகநூலிலையும் அதை பகிர்ந்திருக்கிறார். அந்த கட்டடம் வந்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது, கட்டடம் கட்டும் பணி இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது என்று கருத்து தெரிவிக்கிறார். அதை பலரும் வரவேற்றிருக்கிறார்கள். ஒரு மாதிரி அது அது சரியோ புள்ளியோ இந்த சந்தர்ப்பத்தில் அதை நிலைநிறுத்துறதுதான் சரி என்ற ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்கள். ஆனா நாளைக்கு செம்மணி புதைகுழியினுடைய ஆய்வுகள் எல்லாம் நிறைவடைந்த பிறகு அரசியல் பிரச்சனைகள் அதுல இல்லை, செம்மணி படுகொலைக்கு எல்லாமே கிடைத்த பிறகு அதை கட்டலாமான்னு சொன்னால் அதுவும் கட்டக்கூடாது என்பதுதான் சூழலியலாளர்களுடைய கருத்தாக இருக்கிறது. அந்த இடத்துல எந்த ஒரு கட்டடமும் வரக்கூடாது, அப்படி வந்தால் அது வந்து யாழ்ப்பாணத்தினுடைய இயற்கை சமநிலையை பாதிக்கும் என்பதுதான் இங்கே கருத்தாக இருக்கிறது. இது தொடர்பாக நாங்கள் பலரிடம் பல பல விஷயங்கள் விவாதித்திருந்தோம். இதுல உங்களோட கருத்தையும் நீங்கள் மறக்காம கீழே கொமெண்ட் அடிங்கோ. இனி வரும் காலங்கள்ல எதிர்காலத்துல இந்த மாதிரியான சர்ச்சைகளை எவ்வாறு நாங்கள் நீக்கிறது, மற்றது இந்த அரசியல் என்று வரைக்குள்ள நாங்கள் சமயத்தை இழுக்க வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்றோம். ஆனா எங்களை நோக்கி நடக்கிற அரசியல்கள் எல்லாமே சமயத்தை இழுத்தவாறு தான் இருக்கிறது. இப்ப தையிட்டியில நடக்கிறது ஒரு சமய ரீதியான அழுத்தம் எங்களுக்கு. நாங்கள் புத்த கோயில் கட்டிட்டோம், இடிக்க மாட்டோம், எப்படி இடிப்பது? ஆனா அது மக்கள் காணியிலே இருக்கு. இப்ப இதுல மதம் சம்பந்தப்பட இல்லையாண்டா சம்பந்தப்படுது. பௌத்த மதம் இதுல சம்பந்தப்படுது. அப்ப பௌத்த மதம் எங்கள் மீது ஒரு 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 செய்ய முடியாத விஷயத்தை செய்திருக்குது. அதை நாங்கள் தவிர்க்க முடியாத சூழலை நாங்கள் நிற்கிறோம். எங்களோட மக்களுக்கும் அது விளங்குது. அவர்களுடைய மத நம்பிக்கையை நாங்கள் அழிக்கக்கூடாதுன்றதும் எங்கள் மக்களுக்கு விளங்குது. இதுக்கு தீர்வு என்னன்னு நாங்கள் யோசிச்சு கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கின்ற நேரத்துல எங்களுடைய மதங்களும் எங்களுடைய மதம் சார்ந்த தலைவர்களும் எங்களுடைய அரசியலோட எங்களுடைய மக்களினுடைய அரசியலோட ஒன்றாக நிற்க வேண்டும் என்றதை நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்றோம். கோயில்ல கோஷ்டி போடுறதை அனுமதிக்கிற நீங்கள் தயவு செய்து இந்த மாதிரியான ஆலயங்கள் எல்லாம் சேர்ந்து மக்கள் பிரச்சனைக்கும் குரல் கொடுக்கணும், சமயங்களும் மக்கள் பிரச்சனை குரல் கொடுக்கணும் என்றதை நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். ஆறு திருமுருகன் போன்ற ஐயாமார் இந்த கோயில்களில் நடக்கின்ற களியாட்டங்களிலும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும் என்றதை நாங்கள் அன்பாகவும் பணிவாகவும் இந்த சந்தர்ப்பத்துல நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஏன்னா ஆலயத்தில் ஒன்று நடக்க அதை நாங்கள் அனுமதிக்கிறோம். ஆனா சேவையான ஒரு சமூக விஷயங்கள் செய்யல நாங்கள் அசண்டையா இருக்கிறோம்ன்றது வந்து அதுவும் ஒரு விதமான மத சுயநலம் தான். எனவே அதையும் நாங்கள் தெரிந்து கொண்டு எங்களுடைய சமூகத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் என்று விரும்புகிறோம். தொடர்ந்தும் பூவன் மீடியால வீடியோக்கள் வரும். தொடர்ந்தும் எங்களோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இது எல்லாருக்குமே அனுப்புங்க. ஏதாவது பிழைகள் இருந்ததுன்னா நீங்க கருத்துல போடுங்க. நாங்கள் நாளைக்கு காய்க்கல அதை திருத்தி காய்க்கிறோம். நன்றி.